அருட்பெரும்ஜோதி அருட்பெரும்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்ஜோதி.
நாங்க வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த மரத்துல கட்டி போட்டு வந்தோம். ஒரே ஒரு இறைவன் தான், அவன்தான் தாயாகவும் இருக்கிறான், தந்தையாகவும் இருக்கிறான். எல்லா உயிர்களும் நம்ம சகோதர உயிர். எப்படி இருந்தா இந்த மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு நம்ம கத்துக் கொடுக்கிறார். யாருக்கு? சம்சாரிகளுக்கு.
தர்மம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் யாருன்னா நடமாடும் சித்தர் பிரம்மஞானி எம்ஜி அரசுசாமி ஐயா. அவரோட இணைந்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அரக்கோணம் சித்தேரி வள்ளலார் அருளாளர் ஜி குமார் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தானே பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லாவிரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவே சரணம், இறை அருளே சரணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, நம்ம வள்ளலார் ஐயாவை பத்தி உலக பொதுமக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நமக்கும் தெரிஞ்சிருக்கும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் நம்ம ஐயா. அது மட்டும் இல்லாம அன்புக்கு பேர் போனவர். அது மட்டும் இல்லாம பசின்னு யாரு வந்தாலும் அன்னதான பிரபு நம்ம வள்ளலார் ஐயா. இவருக்கு இதை தாண்டி இவரை பத்தி வேற ஏதாவது ஸ்பெஷலா நீங்க உங்க வாயால சொல்லி நானும் மக்களும் கேட்கணும்னு ஆசைப்படுறேன் ஐயா.
தம்பி, அற்புதமான கேள்வி எனக்கு கேட்டிருக்கிறீங்க. ஐயா, தம்பி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அருமையான கேள்வி கேட்டார் தம்பி.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார் வள்ளலாரு அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப அருமையானது. ஏன்னா எல்லா மேடை பேச்சாளரும் சரி, எல்லா சன்மார்க்கிகளும் சரி, அடுத்து எல்லா வித பக்திமான்களும் குறிப்பிடக்கூடியது இந்த வார்த்தை. இதை விட உயர்ந்த வார்த்தை இருக்கிறது, நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சமயம் வந்து இரண்டு மந்திரவாதிகள் வள்ளல் பெருமான்கிட்ட சில சந்தேகங்களை கேட்பதற்காக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஷார்ட் ரூட்ல போலாம், ஏன்னா அப்படியே மெயின் ரோடே போனா ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகுதுன்னு ஷார்ட் ரூட்ல போறாங்க. ஷார்ட் ரூட்ல போகும்போது ஒரு பேயை வந்து அவனை அட்டாக் பண்ணு. அப்போ அவங்க சில மந்திரங்களை யூஸ் பண்ணி ஒரு ஆணி அடிச்சு ஒரு மரத்துல மாட்டிடுறாங்க. மாட்டிட்டு நேரா வள்ளல் பெருமாட்ட போறாங்க. போயிட்டு, ஐயா எங்களுக்கு ஒரு சில சந்தேகம் ஐயா அப்படின்றாங்க. என்னையா சந்தேகம்? முதல்ல நீங்க எங்க இந்தியா வரீங்க, முதல்ல நீங்க யார் யா அப்படின்னு கேட்கிறார் வள்ளலார். நாங்க மந்திரவாதிங்க, சந்தேகம் இருக்கு. சரி, வழியில என்னையா பண்ணீங்க? இல்ல எங்களுக்கு ஒரு பேய் டிஸ்டர்ப் பண்ணிச்சு சும்மா 2-3 முறை, நாங்க அதை ஆணி வச்சு அடிச்சு நாங்க வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த மரத்துல கட்டி போட்டு வந்தோம். ஏய்யா முதல்ல அதை விட்டு எடுத்துட்டு வாயா, ரிலீஸ் பண்ணிட்டு வாயா போய், அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சந்தேகம் தீர்த்து வைக்கிறேன், அந்த பேய் அது அந்த மாதிரி அல்லல் படக்கூடாது அப்படின்னு திருப்பி அனுப்புறார் ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேரும் போய் அந்த மோகினி பிசாச அந்த மரத்துல இருந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ண உடனே அது அட்டாக் பண்ண வருது. ஏம்மா நீ உன்னை வந்து எடுத்து விட சொன்னவரே வள்ளல் பெருமான் தான் அப்படின்ற போது அது வந்து வள்ளல் பெருமானுடைய திசையை நோக்கி விழுந்து கும்பிட்டு ஓடிடுது. இது ஏன் சொல்ல வரேன்னா, வாடிய பயிரை கண்டு போதும் மட்டும் வாடியவர் அல்ல, ஒரு பேய் கஷ்டப்பட்டா கூட அவர் தாங்க முடியல, எப்பேற்பட்ட மனோபாவம். அடுத்து தம்பி சொன்னாரு அன்புன்னாரு. அன்புனா எல்லார் மேல அன்பு செல்லுது, தயவு செலுத்துறது. இந்த அன்பு தயவு என்பது எடுத்த உடனே வராதுங்க. வள்ளல் பெருமான் சொல்றாரு, எடுத்த உடனே அன்பு வருமா? வராது. எடுத்த உடனே எல்லார் மேல ஜீவகாரணம் வந்துருமா? வராது. எடுத்த உடனே எல்லாரையும் ஒன்னா நினைக்க தோணுமா? தோணாது. அதையும் மேல ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒருமை. ஒருமை. அது பேருபதேசத்துல சொல்றாரு. கடைசி அவர் ஆற்றிய உரை பேருபதேசம். மேட்டுக்குப்பத்துல ஒரு கொடி ஏத்திட்டு அவர் பேசக்கூடிய உபதேசத்தை பேருபதேசம் என்பார்கள். ரொம்ப முக்கியமான பாட்டு. அதுல சொல்றாரு, உங்களுக்கு வெறும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு அன்பு செலுத்த முடியாது, உங்களுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை என்னன்னா, ஒரே ஒரு கடவுள் தான். அந்த கடவுள் நமக்குள்ளும் இருக்கார், வெளியும் இருக்கார். இந்த ஒரே கடவுள் 84 லட்சம் ஜீவராசிகளாகவும் விளங்குகிறார். இதுதான் அவர் சொல்றது. இந்த கடவுளும் ஒண்ணுதான், 84 லட்சம் ஜீவராசிகளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் தந்தையாக தாயாக விளங்கக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். அப்போ நாமெல்லாம் யாரு? சகோதரர்கள். எல்லா உயிர்களும் நமக்கு சகோதரர்கள் அப்படின்னு. இது ஒரு இந்த உலகமே ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல எல்லா உயிர்களும் நமது சகோதரர்கள். ஒரே ஒரு இறைவன் தான். அவன்தான் தாயாகவும் இருக்கிறான், தந்தையாகவும் இருக்கிறான். எல்லா உயிர்களும் நம்ம சகோதர உயிர். இந்த மனோபாவம் இதுதான் ஒருமைங்க.
இந்த ஒருமை வந்த பிறகுதான் உங்களை ஏமாத்திட்டா கூட என்னுடைய சகோதரன் ஏமாத்திட்டா விட்டுருங்க. யாருக்காவது 100 ரூபாய் கொடுத்து கடன் திருப்பி கேட்டாலும் சரி என்னுடைய சகோதரனை ஏமாத்தினாங்க. அப்போ ஒரு உயிரை கொல்ல மாட்டீங்க. அப்போ இது அன்பை விட மிக உயர்ந்தது ஒருமை. இந்த ஒருமை வர வேண்டும் என்றார். அப்போ இந்த ஒருமை வர வேண்டும் அப்படி என்ற வார்த்தை உலகத்துக்கு தெரியாது, அன்பு தான் தெரியும். இந்த ஸ்பெஷல். அதுக்கப்புறம் தம்பி கேட்டாரு, இந்த அன்னதான பிரபுனாரு. ஆமா, அவர் வந்து ஒரு சத்திரம், அன்ன சத்திரம் இல்ல, அது தர்மசாலை அவர் வச்சிருக்க பேரு. அந்த தர்மசாலை கட்டுகிறது போது அடிக்கல் தான் நாட்டினாங்க. ஆனா அடிக்கல் ஒரு பக்கம் நாட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கும் குடிசை போட்டு சாப்பாடு போட ஆரம்பிச்சார். ஒரு நாளைக்கு 10,000 பேர் வந்து சாப்பிட்டாங்க. ஒவ்வொரு நாளைக்கு 3 நாளைக்கு 30,000 பேர் சாப்பிட்டுருக்காங்க. வரலாறுல வந்திருக்குது. அப்போ அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு. எந்த மகானும் எந்த ஞானியும் கையேந்தி தான் சாப்பிட்டுருக்காங்க. ஆனா ஐயா வந்து எல்லாருக்கும் சோறு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு முறை பாத்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு, அன்டைம் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 100 பேர் மாட்டு வண்டியில வந்துட்டாங்க. அப்போ அதை நடத்துறவர், இந்த தர்ம சாலையை நடத்துறவர் ஆனந்த சண்முக சரணாலய சுவாமிகள், முழு பேர் அவர் பேர். அவர் ஐயா 100 பேர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்கு. அவர் சொல்ல பிஷ் இலை போடுன்றாரு. இலை மட்டும் போட்டு தண்ணி வைடா நீ, நான் பாத்துக்கிறேன். சோறு அவரே கொண்டாந்து பரிமாறாரு. 100 பேருக்கு பரிமாற்ற பிறகு கூட மீதி இருக்குங்க. அவ்வளவு ஒரு மிகவும் மிகப்பெரிய மகான் அவர். அவரை பத்தி சொல்லுகின்ற போது அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க, என்ன சொல்லுதுன்னா, உலகத்திலே பல ஞானிகள் இருக்கிறார்கள். அந்த ஞானிகள் எல்லாம் விரல் விட்டு சொல்லக்கூடிய சில ஞானிகள் தான். அவற்றிலே வள்ளலார் வந்து நம்பர் 1ல இருக்கார். எப்படி இருக்கார்னா, அவர் தான் அடைந்த மரணமில்லா பெருவாழ்வை தான் மட்டும் அடைந்து விட்டு, தான் மட்டும் அப்கிரேட் ஆகி, தான் மட்டும் இறைவனை போல் மாறுவது மட்டுமல்ல, இந்த மக்களும் அனுபவிக்க வேண்டும், யான் பெற்ற சுகத்தை நீர்தான் பெற வேண்டும் என்ற உலகத்தை நோக்கி சொல்கிறார். நான் என்ன சுகத்தை அடைஞ்சோ நீங்க அடையணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால அவர் பெற்ற சுகம் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. நீங்க எப்படி பெறுவது, ஒரு நாள்ல இருந்து நைட்ல இருந்து காலைல இருந்து சாயந்தரம் படுகிற வரைக்கும் நீங்க என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும், எப்படி இருந்தா இந்த மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு நம்ம கத்துக் கொடுக்குறாரு. யாருக்கு? சம்சாரிகளுக்கு. அப்போ சம்சாரிகளுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து இந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய மகான் என்றால் அவர் வள்ளல் பெருமான் மட்டும்தான், ராமலிங்க வள்ளல் பெருமான் மட்டும்தான் உலகத்தில் என்ற கருத்தை ஆணித்தரமாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் பதிவு செய்திருக்கிறது. இதான் விசேஷம்.
ஐயா, இந்த பதில் ரொம்ப தெளிவா எனக்கு மட்டும் இல்ல மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த விளக்கத்துக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
இன்றைக்கு அற்புதமான தம்பி கேட்ட கேள்விக்கு ரொம்ப அற்புதமா ஜி குமார் ஐயா வந்து ரொம்ப தெளிவா சொன்னார். பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வள்ளலாரை பற்றி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வள்ளல் பெருமானோடு சொன்ன அந்த கருத்துக்கு தெளிவான பதிலை ஜி குமார் ஐயா அதையும் சொன்னார். அதுபோல் அன்னதான ஐயா வந்து அன்னதான பிரபு அப்படின்ட்டு தம்பி கேள்வி கேட்டதுக்கு அதுக்கும் அப்படி சொன்னார். அது ரொம்ப அற்புதமான விளக்கத்தை ஜி குமார் ஐயா கொடுத்தாரு. இது போல் ஐயா வந்து அந்த 3 கேள்விக்கும் அன்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பான ஒரு பதிலை அருமையாக அவர் அனுபவ கருத்தை திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய அருளால ரொம்ப தெளிவாக சொன்னார். ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம் ஐயா.
தர்மம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய நன்றி. இதே போல நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல ஐயா கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.